என்ன பாட்டி செய்யுது உங்களுக்கு? வயிற்று அப்பப்போ ஒரே நோவுதம்மா. சாப்பாடு என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்க? அவ மருமவ என்ன கருமத்தையாவது செஞ்சு வைப்பா, அதை தான் தின்னுட்டு இவளுக்கு இப்படி வயித்தாலையும் பியாதிலையும் போயிட்டு அடக்காவா. என்னம்மா சொல்றாங்க அவங்க? ஆமாம்மா, தீபாவளி முடிஞ்சதுல இருந்து எனக்கு இதே பிரச்சனை தாம்மா. ஏன், எதனால? தீபாவளிக்கு வீட்டில் அவ்வளோ வீட்டில இருந்து செஞ்சு கொடுப்பாவில பலகாரம், அதை அவ்வளோத்தையும் அப்படியே மாமியாக்காரியை திங்க வச்சு வயிற்று அப்படி கெடுத்து வச்சிருக்கா. What nonsense, என்ன பேசுறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மா டாக்டரே, உனக்கு ஒன்றும் புரியலையாக்கோ? இந்த கதையெல்லாம் உனக்கு புரியாது. அவ மருமவா ஒரு கஞ்ச பிசினாரி.
அதை யாரு சொல்றான்னு பாரு.
அவ பலகாரம் தீபாவளிக்கு அவ வீட்டுல இருந்து கொடுத்த பலகாரத்தை எல்லாத்தையும் வீட்டுல வச்சுக்கிட்டு அதைத்தான் மாமியாக்காரிக்கு திங்க கொடுப்பாளாம். அதை தான் அவ தின்னு தின்னு வயித்த வலிக்குது, வயித்த ஊதிக்கிட்டு வயித்தோட்டமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை இருந்தா எழுதி கொடுமா.
ஐயோ கடவுளே, தீபாவளி பலகாரத்தையா கொடுத்து இப்படி கொடுமைப்படுத்துறாங்க. வீட்டில் எல்லாருக்குமே அதே சாப்பாடு தானே? இல்லம்மா, அவ வீடு வீடா தெரு தெருவா போய் எங்கன்னா வாங்கி பறக்கி தின்றுவா. நம்ம அப்படி போய் சாப்பிட முடியாதுல்ல, நம்ம கௌரவம் தடுக்குது. அதனால வீட்டிலேயே இருக்கதை தின்னுட்டு கிடக்குதுமா. ஓ my God, நான் உங்களுக்கு ஒரு மருந்து எழுதி தரேன், அதை சாப்பிடுங்க. இனிமே இந்த மாதிரி எல்லாம் சாப்பாடுலாம் சாப்பிடாதீங்க. கதா கஞ்சி வச்சு நல்லா அழகா சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. மருந்து மாத்திரை எல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. கொஞ்சம் தலைவலி, காய்ச்சல், இந்த இருமலுக்கெல்லாம் மருந்து, சளி மருந்தெல்லாம் இருந்து டானிக்கு கிணிக்கெல்லாம் இருந்தால் தாமா. அப்படியெல்லாம் எல்லாம் தர முடியாது. இப்போ உங்களுக்கு உடம்புக்கு என்ன பண்ணுதோ அதுக்கு தான் மருந்து எழுதி தர முடியும். அது வேணும்னா ஃப்ரீயாக தருவாங்க, நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நீங்கள் பறவுக்கெல்லாம் வாங்குற மாதிரிலாம் மருந்தெல்லாம் தர மாட்டாங்கம்மா. ஐயா அப்படி தர முடியல. எனக்கு இப்போ கை கால் வலி எதுவும் இல்லையே. ஆனால் திடீர் திடீர்னு வலிக்கும். அந்த மாதிரி எதுக்கு டானிக்கு கிணிக்கு ஏதாவது மருந்து மாத்திரை தேய்க்க மூகு ஏதாவது தருவிய ஸ்ப்ரே கிரே தருவிய கேட்டு வாங்கிட்டு போலாம்ல வந்தேன். என் வீட்டுக்காருக்கு வேற இருமல் இருக்கு, அவருக்கு ஒரு இருமல் மருந்து வாங்கலாம்னு இருந்தேன். ஆள் நேரில் வந்தாதாம்மா எதுக்குனாலும் மருந்து, வேற ஆளுக்கெல்லாம் நீங்கள் மருந்து வாங்க முடியாது. டாக்டர்மா அதெல்லாம் தரலாம் டாக்டர்மா, தாங்க. நாங்கள் போய் ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே மருந்து சீட்டு எழுதி வாங்கி மருந்தெல்லாம் வாங்கிக்கிட மாட்டோம். ஊருக்குள்ளே வந்திருக்கீல்ல, வரும்போது நீங்கள் காய்ச்சல் மாத்திரை, தலைவலி மாத்திரை, இந்த மாதிரி கை கால் வலிக்கு ஏதாவது மருந்து மாத்திரை எழுதி தந்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக தரும்போதே வாங்கி கொண்டு வச்சுக்கிடுவோம்ல வீட்டில். ஏனுங்கிறது நேரம் ஒன்று ரெண்டு அதை பறக்கி வாயில போட்டுக்கிடுவோம்ல. ப்ரெஷர் மாத்திரை, சுகர் மாத்திரைலாம் தருவீன்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். எல்லாருக்கும் வாங்கி வச்சுக்கிடலாம், யார் கேட்டாலும் எடுத்து கொடுக்கலான்னு. நீங்கள் என்னென்னா இப்படி சொல்றீங்க? ஃப்ரீயாக தாராவன்னு எல்லாத்தையும் அப்படி வாங்க கூடாதுமா. சரி டாக்டரு, அந்த வயிற்று வலிக்க வயிற்றத்துக்கு வந்ததாங்க. இந்த கண்ணு வந்து வலிக்க மாதிரி இருக்கு, கண்ணு குத்தி மருந்து இருக்கா? ஏம்மா காதுக்கு முத்திர மருந்து இருக்காம்மா? டாக்டரு, எனக்கு போன வாரம் ஒரு 4 நாள் பல்லு வலி இருந்துச்சு, பல்லு வலி மாத்திரை இருந்தாதாம்மா? இங்க பாருங்க, ஒருத்தர் ஒருத்தரா ஒன்று சொல்லுங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றா சொன்னீங்கன்னா நான் எப்படி நான் எழுதி தருவேன்?
இவ்வளோ ஆம்புலன்ஸ்ல இருக்க அவ்வளோ மருந்தையும் வாங்கிட்டு தான் விடுவாளோ போல இருக்கு இன்னைக்கு. நம்மளும் அந்த ஆம்புலன்ஸ்ல ஒருத்தன் மருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான், அவன்கிட்ட கலர் ஆவதுக்கு ஏதாவது க்ரீம் இருக்கான்னு கேட்டு பார்ப்போம்.
இந்த ஸ்லிப்பை கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல மருந்து வாங்கிக்கோங்க. ஆ சரி டாக்டர் அம்மா. எல்லாம் நில்லு, நாங்களும் வாரம் சேர்ந்து போவோம். நெக்ஸ்ட்டுமா உங்களுக்கு என்ன செய்யுது? எனக்கு இந்த கை காலு குடைச்சலுதாம்மா, ரொம்ப வலியா இருக்கு பத்துக்க.
எப்பா தம்பி, இந்த கலர் ஆவதுக்கு அப்புறம் மண்டையில முடி வளர்றதுக்கு அதுக்கு ஏதாவது மருந்து இருக்காப்பா?
எல்லாம் உமா அங்கே போயிரு, என் மாமியார் உன் மாமியார்லாம் அங்கே தான் இருக்கு.
அட இந்த கலடுங்க அட்டகாசம் தான் பலத்த அட்டகாசமா இருக்கம்மா எங்க போனாலும். சரி அவியல்வ வாங்கிக்கிட்ட, அதுக்கப்புறம் நம்ம போய் வாங்குவோம். அதுக்குள்ள லட்சியே வாங்கினா வாங்கிட்டு போடும், ஃப்ரீயா தானே தராத. ஃப்ரீயானா நானே பெனாயில கூட வாங்குவேன், அது பிரச்சனை இல்ல. அப்புறம் என்னடா உனக்கு? ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சரி, இந்த பஸ்ல ஏறினாலும் சரி, முத முன்னுரிமை இதுகளுக்காக தான் இருக்கு.
வயசாயிருச்சுன்னா எந்திரிச்சு இடம் கொடுத்து உதவி பண்ணி தானே ஆகணும். இதில் என்ன இருக்கு?
அதானே ஆஸ்பத்திரியிலேயே ரொம்ப முடியலையா இருக்கும், அதுக்காண்டி முன்னாடி போவாவளா இருக்கும். ரொம்ப முடியலன்னா சரி, சும்மா குத்துக்கல்லு கணக்கா இருந்தாலும் நம்மள எழுப்பி விட்டுட்டுலாம் உட்காருதுவே, அதுதானே பிரச்சனை. இங்கேயே சமத்தையே அந்த உமாக்கா வாங்கியிருக்காவ, அதை இங்க வந்து எப்படி பிட்ட போடுறது பத்தியா? ஆஸ்பத்திரிலையும் பாரு டோக்கனை போட்டுட்டு நம்ம உட்கார்ந்துருப்போம், அது பாட்டுக்கு உள்ள சொல்லாம கொள்ளாம பூந்து போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டி இருக்கு. சரி வயசானது ரொம்ப நேரம் நிக்க முடிஞ்சிருக்காது, இருக்க முடிஞ்சிருக்காது, போயிருப்பாவ டாக்டரை பார்க்க. அதுல என்ன பிரச்சனை உனக்கு? அட அது 1-2 பேருந்தா பிரச்சனை இல்ல, ஒரு 10 பேராவது போயிருப்பாவல. அப்ப நம்ம 10 பேரும் போனதுக்கு அப்புறம் போறதுக்கு எதுக்கு முத டோக்கன்ல போய் வாங்கி உட்கார்ந்துருக்கணும்? சரில சரில புலம்பாத விடு. அட போங்க லட்சு, ஏன் பிரச்சனை எனக்கு.
போ போ, உன் மாமியார் டாக்டர்கிட்ட நிறைய மாத்திரை மருந்துக்கு எழுதி வாங்கிட்டு போகுது. உன்னை மீறி அது வாங்கிரும்னு நினைக்க அவ்வளவும்.
இப்ப பாரு நான் எவ்வளவு மாத்திரை மருந்து வாங்கியேன்னு. எல்லாம் தேவைக்கு மட்டும் கேட்டு வாங்குங்களா, சும்மா கண்டதையும் வாங்கி வீட்டுல போட்டு வீண் பண்ணாதீங்க. நம்மளுக்கு உபயோகப்படலைனாலும் அது அடுத்தவங்களுக்காவது உபயோகப்படட்டும். இந்த அவை கிழவி அப்படிதான் பேசிட்டு கிடக்கும். வா பெரிய பொண்ணு.
இதில் சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை எல்லாம் எழுதியிருக்கேன். எல்லாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டுட்டு போட்டுடணும்.
டாக்டரே, இதெல்லாம் சாப்பிட்டேன்னா சைடு எஃபெக்ட் எதுவும் வராதா அந்த மாத்திரையினால?
இதெல்லாம் நீங்கள் கண்டதை கடியதை வாங்கி சாப்பிடியல்ல, ஹோட்டலில் பேக்கரியில் இந்த மாதிரி வாங்கி சாப்பிடும்போது அவன்கிட்ட கடைக்காரன்ட்ட கேட்டிருக்கணும், இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு என்ன ஆகும்னு, அப்போ சைடு எஃபெக்ட் வராதான்னு. இப்போ இங்கே வந்து கேட்கக்கூடாதாம்மா இதெல்லாம்.
சரி டாக்டரு, அப்ப நான் மாத்திரை வாங்கி சாப்பிடுறேன்.
ஆ போங்க போங்க, நாங்கள் ஆம்புலன்ஸில் ஒருத்தன் உட்கார்ந்துருப்பான், அவன்கிட்ட கொண்டு இந்த சிட்டையை கொடுங்க, அவன் எல்லாம் மருந்தும் தருவான். எப்போ போடணும் எது போடணும்னு எல்லாம் சொல்லுவான். கரெக்டாக கேட்டு டைமுக்கு சாப்பிடுங்க.
ஆ சரி டாக்டரு.
நம்மக்கிட்ட வாரதெல்லாம் வினோதமாக தான் இருக்குது.
இந்த முகேஷ் அம்பானியை விட இந்த முகேஷ் தான் ரொம்ப ஃபேமஸ் போல. பத்தியாவே சோனி? ஆமாவே. எப்ப சோனி வாரியப்ப நம்மளும் போவோம். எங்க பே ரெஸ்ட் ரூமுக்கா? இப்பதானே கூப்பிட்டதுக்கு வரலன்னு சொன்னேன். இல்ல பே ரெஸ்ட் ரூமுக்கு இல்ல, மது ஒத்தையில தானே எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வரணும். நம்மளும் போகணும்னா நம்மளும் கையில வாங்கிட்டு வரலாம்ல. அவ ஒத்தையில எப்படி வாங்கிட்டு வருவான்னு தெரியலையே. நீ தான் வரமாட்டேன்ட்ட, அதுக்காண்டி தான் நான் சரி உனக்கு துணைக்கு இங்க உட்காருவோமேனு உட்கார்ந்துருந்தேன். அவ நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் என்னதான். அவ அதுவும் 2 பாப்கார்ன் தானே நான் மட்டும் கையில கொண்டு வந்துருவேன்ட்டா.
சரி, இங்கே உட்கார்ந்துருக்கவும் ஒரு மாதிரியா இருக்கு, போயிட்டே வந்துடலாம். வேற நம்மளும் தான் எப்பதான் பழகுறது இந்த இடத்த. அதுக்கு தான் உன்னைய கூப்பிட்டேன். வாடி நம்மளும் போய் நாலு இடம் பார்ப்போம், எப்படி இருக்கு என்னன்னு தெரிஞ்சு அடுத்த முறை காலேஜை கட்டடிச்சிட்டு வரும்போது நம்மளே தைரியமா எல்லா இடத்துக்கும் போய் என்னன்னாலும் வாங்கி சாப்பிடலாம், இருக்கலாம், போகலாம், வரலாம். அதுக்கு தான் கூப்பிட்டேன். நீ தான் வர மாட்டேன்ட்ட. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. இப்போ படத்தை பார்க்க பார்க்க நல்லா ஜாலியா இருக்கா, அப்போ மனசுக்கு ஒரு மாதிரி தைரியமா இருக்கு. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கிடலான்னு ஒரு தைரியம் வந்துருச்சு. போட்டு போட்டு பூமாரி ஃபார்முக்கு இப்பதான் வாரேன், அப்படிதான் வரணும் என்ன? நல்ல வேலைவே, சதீஷுக்கு எங்கேயோ மேட்ச் இருக்குதான், அவனும் வேற எங்கேயோ போய் விளையாட போகணுமா. அதனால நீயும் என்னைய மாட்டி விடாத, நானும் உன்னைய மாட்டி விட மாட்டேன், பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டான். அதனாலதான் நான் வந்தேன், இல்லாட்டினா நான் வந்திருக்க மாட்டேன் தெரியுமா. நான் கூட அவனை நினைச்சுதான்ப்பா பயந்தேன், அதான் நீ வர மாட்டியா இருக்கும்ட்டு.
ஏய் மச்சான், இது அந்த பொண்ணுங்க தானே?
ஆமா மாப்பிள, அன்னைக்கு அந்த தள்ளு வண்டி கடைக்கிட்ட பார்த்தோமே, அதே பிள்ளைங்க தான்.
வர்றா, காலேஜ் கட் அடிச்சுட்டு படத்துக்குலாம் வந்திருக்குதுங்களா? ஏய் பணங்க மண்ட, ஏய் என்ன காலேஜ் கட் அடிச்சுட்டு படத்துக்குலாம் வந்திருக்கீங்களா? கம்பெனிக்கு யாரும் இல்லையா? வேணா நாங்க வேணா வரட்டுமா?
மூஞ்செல்லாம் பேத்துருவாம்மா. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு என்ன.
மச்சான், அந்த செம்பட்டை முடி எனக்கு, இந்த கருப்பு மண்டை உனக்கு.
செருப்பு பிஞ்சிரும். பாருங்க, எங்க காலேஜ் பிள்ளைலாம் அங்கதான் இருக்கு, சொல்லி கொடுத்துருவோம் அம்மா.
சொல்லுங்க, எங்களுக்கு என்ன பயமா?
மச்சான், இதுங்களே காலேஜை கட்டடிச்சிட்டு வந்திருக்குதுங்க. ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா கடைசியில் இதுங்க தான் மாட்டோம், நம்ம மாட்ட மாட்டோம்.
என்ன மிரட்டுறீங்களா? எங்க காலேஜ் பசங்களை கூப்பிடட்டுமா? எப்ப சோனி, எனக்கு பயமா இருக்குவே. பயப்படாத, மூஞ்சி முறைச்சிக்கிட்டே இரு. இவனுங்களெல்லாம் ஒரு டம்மி பீஸு. நம்ம இப்படியே பேசணும்னு ஏன் அவனுங்களே பயந்து போயிடுவானுவேன். என்ன கூப்பிடட்டுமா?
அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? சரி சரி, இன்டர்வல் டைம் இப்போ நாங்க சின்ன சில்லற வேலையா வெளியே போயிட்டு வரோம், வந்து பாத்துக்கிறோம் உங்களை. மச்சான் வாடா போலாம்.
எப்ப சோனி, இவனுல பார்த்தா பயமா இருக்குவே, ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ? இதுக்கு தான் பயந்து தியேட்டருக்கு வரையே பயமா இருக்கு, யாராவது நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா பூமாரி, இவ்வளோ பேர் இங்கே இருக்காங்களா, என்ன பண்ணிட போறாங்க? ஒன்றும் ஆகாது வா. மது ஒத்தையில அங்கே பாப்கார்ன் வாங்கிட்டு வருவா, நம்மளும் போவோங்க. வேண்டாம் வேற மறுபடியும் எங்கன்னா வந்து வழியை மறிச்சிட்டு நிற்க போறானுவே, எனக்கு பயமா இருக்கு, நான் இங்கேயே இருந்துக்கிடுறேன், படம் முடிஞ்சதை ஓடிடுவோம். இதுக்கு பயந்து தான் நான் ரெஸ்ட் ரூம் கூட போக வர மாட்டேன்னு சொன்னேன், ஒரு மாதிரி பயமா இருந்தது. எப்ப இதுக்கெல்லாம் போய் பயப்படலாமா? பே இவனு ஏற்கனவே நம்ம கிட்ட ஒருக்கா வம்பு பண்ணானு ஞாபகம் இருக்கா? அந்த முட்டை கடை கிட்ட, அந்த தாத்தா கடையிட்ட அன்னைக்கே நம்ம கலாச்சி கிண்டல் பண்ணி விட்டோம்ல, அதனாலதான் இன்னைக்கு இங்க வந்து ஓவரா பேசிட்டு இருக்கானுவ நம்மள. ஆ ஆமா ஆமா ஞாபகம் இருக்கு. அவனுங்களா இவனுங்க?
ஆமா ஆமா, நீ பயப்படாத. நம்ம காலேஜ் பசங்க ஒன்று ரெண்டு பேர் பார்த்தேன், அவங்கெல்லாம் இருக்கானுங்கள, அதனால நீ எதுக்கும் பயப்படாத.
சரி, சதீஷாவது வந்திருக்கலாம் போல இருக்கு, கொஞ்சம் நமக்கு தைரியமா இருந்திருக்கும். ஆமா பே, எனக்கு அதான் தோணுச்சு. எனக்கு இந்த நேரத்துல நம்ம காலேஜ் சீனியர் ஞாபகம் தான் வருது. அவன்லாம் இருந்தானா தைரியமா இவனோட மாட்டி விட்டுறலாம். நான் உங்க சரணண்ணனை யோசிச்சேன், அவரு இருந்தாலாவது நம்மளுக்கு தெரிஞ்ச பிள்ளையில தானே சப்போர்ட் பண்ணுவாருன்னு பார்த்தேன். நீ என்னடா சீனியரை கூப்பிடுற?
அவருக்கும் உனக்கும் தான் செட் ஆகாதே. அவர்லாம் இங்க வருவாராக்கும். பசங்கெல்லாம் கட்டடிச்சிட்டு படத்துக்குலாம் போவாங்கல்ல, அதனாலதான் நம்ம கட்டடிச்சிட்டு வந்த நேரத்துல நமக்கு துணைக்கு யாராவது கிடைப்பாங்களான்னு தோணுச்சு. வேற ஒன்றும் இல்லை. உள்ளுக்குள்ள பயமா தானே இருக்கு உனக்கும், வெளியில பயம் இல்லாத மாதிரி இருக்கு அப்படிதானே? ஆமா, பின்ன இருக்காதா பின்ன. நம்மளே வீட்டுக்கும் எங்க காலேஜுக்கும் தெரியாம வந்திருக்கோம். அம்மா இனிமேலாம் இப்படி வரையே கூடாதும்மா. வீட்டுல கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா யாருமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க. அவங்க கூப்பிட்டுட்டு போனா நம்ம ஏன் இப்படி தனியா வரணும்னு ஆசைப்பட போறோம்? ம் ஆமா, அதுவும் சரிதான்.
இரு, மது ஃபோன் பண்றா என்னன்னு பாக்கேன். எப்ப யாராவது ஒருத்தி வரலாம்ல? நான் ஒத்தில எப்படி போய் எல்லாருக்கும் வாங்கிட்டு வர முடியும்? கஷ்டம் பா, யாராவது ஒருத்தி வாங்க.
இல்ல பே, வரலான்னு தான் பார்த்தோம். ஆனா இப்ப இங்க பூ மாதிரி பயந்துகிட்டு இருக்கா பே, வர மாட்டேங்க.
அவ சும்மா மினுக்குவா. அவளுக்கு இப்ப என்ன பிரச்சனையா? எதுக்கு எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு இருக்கா சும்மா தேவையில்லாம? எலிசபெத் மகாராணி அப்ப வீட்டுல இருந்திருக்க வேண்டியதானே, என்னத்துக்கு வந்தாலாம்? ஒழுங்கு மரியாதையா எவ்வளவு ஒருத்தி வாங்க. இல்லாட்டினா நான் உங்களுக்குலாம் ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டேன். எனக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துருவேன். டோக்கனை கையில தரேன், நீங்களே வாங்கிக்கிடுங்க சொல்லிட்டேம்மா.
இது என்னவே சோனி, என்னாச்சு? இல்ல பே மது, ரெண்டு பேரும் வந்து இப்ப பிரச்சனை பண்ணானோ பத்துக்க, ஆனா பூ மாதிரி பயந்துட்டா. இல்லன்னா அவ வாரேன்னு தான் சொன்னான்.
என்னப்பா சொல்ற?
ஹாய் அரபோத.
ஆ ஹாய் ஹாய், ஒரு நிமிஷம். ஏன் பே என்னாச்சு?
அதான் பே, நம்ம ஒருக்கா காலேஜ் முடிச்சுட்டு ஒரு தாத்தா கடையில முட்டை கடையில நம்ம சாப்பிடுவோம்ல, சாண்ட்விச் பிரெட் இந்த மாதிரிலாம். அப்போ அங்க ஒரு ரெண்டு பேரும் ஒரு நாள் வந்து பிரச்சனை பண்ணானுவ வேற ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி.
ஆமா, அவங்களுக்கு என்னவா?
சும்மா வந்து எங்கள்கிட்ட உரண்டை இழுத்துட்டு போனானுவ, காலேஜை கட்டடிச்சுட்டா வந்தியன்னு. வேணா சோடியா பேரா உட்கார்ந்து பார்க்கலாமா, நாங்க வேணா கம்பெனி தர வரட்டுமா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தானுவலா. அதனால பூமாரி பயந்துட்டா. அதான் வேற நாங்களும் வரலான்னு இருந்தவையே வேற இடையில எங்கன்னா வழியை மறிச்சு ஏதாவது வம்புழுக்க போறானுவன்னு பயந்துங்கனே உட்கார்ந்துக்கிட்டோம்.
அவங்கள சும்மாயா விட்ட? இரு நான் வாரேன்.
எப்ப மது, நீ வேற சும்மா இரு, எதுவும் வந்து அவனோட பார்த்தா கத்திப்படாத. நம்ம பாட்டுக்கு அணக்கலாம படத்தை பார்த்துட்டு கிளம்பிடுவோம். நம்மளே வீட்டுக்கு தெரியாம காலேஜுக்கும் தெரியாம படம் பக்கம் வந்திருக்கோம். அதனால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதான் நாங்களே அமைதியா இருக்கோம்.
ம் சரி விடு. சரி நான் இந்த வாரேன், வைக்கிறேன்.
ஆ மச்சான், நான் இங்க இருக்கேன்.
உன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? சோனி வேற எந்த பிரச்சனையும் வேண்டான்னா, அதனால எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஏய் என்ன அரபோத, நீ மட்டும் இங்க நிக்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரலையா? <laughs> என்ன ஒரு பாப்கார்னை வாங்கி 3 பேரும் ஷேரிங்கா?
ஆமா, நீங்க என்ன வாங்கியே தர போறியே?
<laughs> நானாவது வாங்குறதாவது, நானே அடுத்தவனை நம்பி வந்திருக்கேன். என் மச்சான் எனக்கு வாங்கிட்டு வருவான், அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ மட்டும் இங்க தனியா நின்னியா, அதான் உனக்கு கம்பெனி தரலான்னு வந்தேன். ஆமா என்ன பாப்கார்ன் மட்டும்தானா, வேற எதுவும் வாங்கலையா?
ஆமா, பாப்கார்ன் மட்டும்தான்.
பாரு என் மச்சானை பாரு எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கான்னு, எல்லாம் எங்களுக்கு தான். நீ நம்ம காலேஜ் பிள்ளை தானே?
ஆமா சீனியர், செகண்ட் இயர்.
செகண்ட் இயர்னா எந்த டிபார்ட்மெண்ட்? டேய் என்னடா மச்சான் தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க? இந்த பிள்ளைங்கள தான் பார்த்துட்டே இருந்த தேட்டர்ல வச்சு. ஏய் சும்மா இருக்க மாட்டியா? ஆ சாரி மச்சான், சாரி மச்சான். இல்லம்மா அப்பவே பார்த்தேன் நம்ம காலேஜ் பிள்ளைங்க மாதிரி இருக்கேன்னு, அதான் எந்த டிபார்ட்மெண்ட்னு கேட்டேன்.
இன்டர்வல் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் போறாங்க, நானும் போறேன். படம் ஓட போகுது.
இந்தா இதையும் கொண்டு போ, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடு, நிறைய வாங்கிட்டேதான்.
எங்களுக்கா இதெல்லாம்?
மச்சான் அப்ப எனக்கு இல்லையா? நீ காசு கொடுத்து வேற ஏதாவது வாங்கி தின்னு போ.
Thanks senior.
டேய் மச்சான், இதெல்லாம் அநியாயம்டா. அவ்வளவு ஸ்நாக்ஸையும் வாங்கி பொம்பளை பிள்ளைகள்ட்ட கொடுத்துட்ட பத்தியா? நீ இதுக்கு முன்னாடிலாம் இப்படிலாம் கிடையாது. என்ன நீ இப்போ வர வர இப்படி ஆயிட்டு போற? டேய், நம்ம காலேஜ் பிள்ளைகள்டா, வெளியில வந்து ஸ்நாக்ஸ் வாங்க பயந்து போய் உள்ள உட்காந்துருக்குதோ நம்ம, அதனாலதான் வாங்கி கொடுத்தேன். இதுல என்ன இருக்கு? சரி வா, படம் ஆரம்பிச்சுட்டு இன்டர்வல் முடிஞ்சிருக்கோம். இவ்வளவு நேரமா நின்றுட்டு பேசிட்டு இருந்தா வழங்குமா? வா உள்ள போலாம், படத்தை போட்டு போறான். டேய் டேய் நில்லுடா, வா வா, படம் போட்டான். வர வர இந்த ஷாம ஆளே மாறிக்கிட்டு போறான். இது இவனா இல்ல இவனுக்குள்ள வேற எதுவும் பேய்கி பூந்துருச்சான்னு தெரியலையே. இப்படியெல்லாம் இவன் பேசவும் மாட்டான் இருக்கவும் மாட்டானே. ஆளே மாறிட்டான் போ. அவதான் என்னவ என்ன வரட்டுமா?
இப்ப குரங்கு.
கோச்சிக்காத டார்லிங், நம்ம படம் முடிஞ்சதும் ஒன்னா வீட்டுக்கு போவோம்னா.
இப்ப மூஞ்ச உடைச்சிருவேன்.
கோப்படாத டார்லிங், படத்தை பாரு.
ஏய் சோனி இங்க பாரு. ஏய் நீ என்னடி இவ்ளோ வாங்கிட்டு வந்திருக்க? இவ்ளோ வாங்க காசு ஏது? நான் 50 ரூபாய் தானே தந்தேன்.
ஏய் இது நான் வாங்கலப, சீனியர் வாங்கி தந்தாரு.
என்னது சீனியரா? அது யாரு பே?
அதான் பே, நம்ம காலேஜ் சீனியர் அண்ணே ஷாமு, அவர் தான் தந்தாரு.
ஏய் சீனியர் வந்திருக்காரா படத்துக்கு?
ஆமா, அதுவும் அங்க பாரு, லாஸ்ட்ல உட்கார்ந்துருக்காரு. சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
அநியாயம் பண்றான், எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி தரல. டேய் சும்மா பக்கத்துல இருந்து புலம்பிட்டு இருக்காதடா, அப்புறம் எடிட்டு மிதிச்சிருவாமா.
இப்ப இருந்தாங்க, எடுத்துக்கங்க.
பாத்தியாப சோனி, சீனியர் நீ நினைச்ச மாதிரியே வந்திருக்காரு. வந்ததெல்லாம் ஓகே, நமக்கு எதுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தான்னு தெரியல அந்த பையன். சரி தெரிஞ்சதான் வாங்கி கொடுத்துருப்பாரா இருக்கும். படம் முடிஞ்சு போகும்போது கேட்போம் எதுக்கு வாங்கி தந்தியேன்னு. கேட்டா திங்கிறதுக்கு தான் வாங்கி தந்தேன்னு சொல்லுவாரு. ஓ அப்படி ஒன்று இருக்கோ. சரி விடு, நம்ம எப்படியும் படம் முடிஞ்சதும் சேஃபா வீடு போய் சேரணும். சீனியர் இருக்காரு அப்பனா பயம் இல்லை. அந்த பயலுவ நம்ம பின்னாடி வந்தா கூட சீனியர் எப்படின்னா தடுத்து நிறுத்திடுவாரு. ஐயோ சீனியர் வேற அவன் பாட்டுக்கு படம் முடிஞ்சதும் அவன் பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டானா போச்சு. ஒரு வார்த்தை இப்ப சொல்லி வச்சிருவோமா? இப்ப எந்திரிச்சு போய் சொல்ல போறியா? வேண்டாம் வேண்டாம் இரு, படம் முடியட்டும். அப்படிலாம் எங்கேயும் போயிட மாட்டார்ல, எல்லாரும் ஒன்னா தானே வெளியில போகணும். ஆமா அதுவும் சரிதான். இருந்தாலும் நீ சொல்றத பார்க்கும்போது ஆளுக்கு ஒரு பக்கமா கூட்டத்துல எல்லாரும் கிளம்பி போகும்போது ஆளுக்கு ஒரு வழியில போயிட்டேன்னா கண்டுபிடிக்க முடியாம போச்சுன்னா என்ன பண்ண? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. படம் முடிஞ்சதும் எல்லாரும் ஒரே வாசல்ல தானே போவோம். அங்க பாரு 4 எக்ஸிட் இருக்கு. இந்த பக்கம் 2 இருக்கு, அந்த பக்கம் 2 இருக்கு. அவன் எங்க பின்னாடி இருக்கான். லாஸ்ட் எக்ஸிட் வழியா வெளியே போயிட்டான்னு வையன், வேற அவனை கண்டுபிடிக்க முடியாது. வேணா நான் போய் வேணா சொல்லிடட்டுமா? வேற ஓவரா டிஸ்டர்ப் பண்ணாலும் ஏதாவது நினைச்சிட்டேன்னா என்ன பண்ண? அந்த பையன் அப்படிலாம் நினைக்க மாட்டான்னு நினைக்கேன். அன்றைக்கே நம்மள போட்டோ எடுக்கிறதுக்கே ஓவரா பண்ணா இருந்தாலும் போட்டோலாம் நல்லா அழகா அனுப்பி விட்டுட்டான். நல்ல பையன்தான். என்ன கொஞ்சம் உம்னா மூஞ்சி, ஆனா இப்ப கொஞ்சம் வாய் பேசுறான். அதனால நம்ம ஹெல்ப் கேட்டா ஹெல்ப் பண்ணுவான்னு தான் தோணுது. ஆமா இப்ப கூட பாரு நமக்கு பாப்கார்ன்லாம் வாங்கி கொடுத்துருக்காருல. சரி அப்படின்னா நான் வேணா படம் முடிஞ்சதும் போயிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் போட்டு வைக்கேன். ம் சரி. ஏன்னா நீ இப்போ ஃபோன் பேசினாலும் இங்கே படம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால கேட்காது, மெசேஜே போட்டு வை. ம் சரி பூமாரி. இந்த ஒரே பாட்டு தான் படம் முழுக்க ஓடுது. இந்த பாட்டு எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா?
சேட் வெர்ஷனுக்கும் இதே சாங் தான் ஓடுது, ஹாப்பி வெர்ஷனுக்கும் இதே சாங் தான் ஓடுது. கேட்டு கேட்டு கடைசியில் இந்த பாட்டை சலிச்சு போகும் போல இருக்கே. நல்லா தான் இருக்கு, கேளு கேளு. ஸ்டோரி ஓகே தான், நல்லா தான் இருக்கு. அதுக்குள்ள ஊன்னு மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு.